வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து மக்கள் பல்வேறு வகையிலும் பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களாக கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் மழை பெய்தது. இதனால் குடிநீர் கிணறுகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்து வருகிறது. கோடை வெயிலில் காய்ந்து கிடந்த வனப்பகுதிகளும் பசுமைக்கு திரும்ப துவங்கியது. கடுமையான வெப்பம் சற்று தணிந்து காணப்படுகிறது. மழையின் காரணமாக தேயிலை மற்றும் காப்பி விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். விழுப்புரம் மாவட்டத்தில் கடந்த இரண்டு வாரங்களாக வெயில் வாட்டி வதைத்தது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. திடீர் மழையாக விழுப்புரம், முண்டியம்பாக்கம், விக்கிரவாண்டி, ஒரத்தூர், பனையபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை கொட்டியது. நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை கனமழை நீடித்தது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. திடீர் மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலை நிலவி வருவதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் பெரும்பாலான விவசாயிகள் நிலக்கடலை, தக்காளி, கத்திரி, வெங்காயம், பச்சை மிளகாய் போன்ற குறிப்பிட்ட பயிர் வகைகளை தொடர்ந்து பயிரிட்டு வருகின்றனர். நவம்பர் டிசம்பரில் தக்காளி பயிரிடுவதில் விவசாயிகள் கூடுதல் ஆர்வம் காட்டுகின்றனர். அடுத்த அறுபது நாட்களில் தக்காளி அறுவடைக்கு வர ஜனவரி பிப்ரவரியில் ஓரளவு விலை இருந்தது. மார்ச் மாதம் துவங்கியதிலிருந்தே போதிய விலை இல்லை. விவசாயிகள் கொண்டு செல்லும் பதினைந்து கிலோ எடை கொண்ட ஒரு பெட்டி குறைந்தது நாற்பது முதல் அதிகபட்சமாக எண்பது வரைதான் விற்கிறது. விலை கட்டுப்படியாகாமல் தக்காளி பறிப்பதை தவிர்த்து செடியிலேயே விட்டுவிட்டனர். தக்காளிக்கு போதிய விலை இல்லாத நிலையில் கிராமங்களில் வாகனங்களில் கொண்டு சென்று எட்டு கிலோ தக்காளியை ஐம்பது ரூபாய்க்கு வியாபாரிகள் விற்று வருகின்றனர். தக்காளி விவசாயத்தில் கூடுதலான விவசாயிகள் ஈடுபட்டதும் விலை குறைவிற்கு ஒரு காரணமாகும். தக்காளி விவசாயிகளின் நலன் கருதி கூடுதலாக உற்பத்தியாகும் தக்காளியை சேமிப்பு கிடங்குகளில் சேமித்து வைக்கும் வகையில் சேமிப்பு கிடங்குகளை புதிதாக அமைக்க வேண்டும். ஏற்கனவே உள்ள குளிர் சாதன வசதியுடன் கூடிய கிடங்குகளை பயன்பாட்டிற்கு கொண்டு வரவும் மாவட்ட நிர்வாகம் முன்வர வேண்டுமென தக்காளி விவசாயிகள் வலியுறுத்தினர்.
ஒன்றரை ஏக்கர்.
ஒன்றரை ஏக்கரு.
ம்.
எவ்வளோ நாள் எடுத்தீங்க?
இது ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் எடுத்திருக்கேன்.
இப்போ எடுக்காம எவ்வளோ நாள் இருக்கு?
எடுக்காமல் ஒரு மாதமாக எடுக்கல, விலையெல்லாம்.
விலை இல்லாமல் இப்போ எவ்வளோக்கு போயிட்டு இருக்கு?
இப்போ அதான் குறைஞ்ச விலை வந்து நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா எழுபது ரூபா போகுது ஒரு பெட்டி பாஞ்சு கிலோ பாக்ஸ்.
ஒரு பெட்டி பாஞ்சு ரூபா பாக்ஸ் அறுபது ரூபாய்க்கு போகுது.
ம்.
இது ஆள் விட்டு பறிச்சு வண்டி ஆ
வாடகை கமிஷன் எல்லாம் போக எல்லாம் சேர்த்து
ஆ அப்போ அறுபது ரூபாய்க்கு போனால் நட்டமா லாபமா?
அறுபது ரூபாய்க்கு போனால் நட்டமும் இருக்காது, லாபம் இருக்காது. முப்பது ரூபா வரும், முப்பது ரூபா பறிக்கிறவங்களுக்கு வரேன்.
ஆ.
கொஞ்சம் நல்லா ஆள் வராமல் விட்டோம்னு வைங்க, அவங்களா பறிச்சாங்கன்னா கையிலேருந்து கொடுக்குற மாதிரி வரும்.
ஆ. கை காசு தான் போடுற மாதிரி. அதனால பறிக்காம விட்டுட்டீங்க.
பறிக்காம விட்டேன்.
ஆ.
பறிப்பு குளிக்க பத்தலை.
பத்தல. ஆ.
ஏன் இப்போ அழிக்கலைன்னு கேட்பாங்க ஒரு சிலர்.
இப்ப எத்தனை ஏக்கர் அப்படியே விட்டுட்டீங்க?
ஒன்றரை ஏக்கர்
ஒன்றரை ஏக்கர் தக்காளி போட்டு நல்லா தக்காளி வந்திருக்கு, அப்படியே பறிக்காம விட்டீங்க.
பறிக்காம விட்டேன்.
ஆ? சரி சரி, விலை இல்லாதனால. ஆ? சரி.
தமிழக அரசின் கலை பண்பாட்டுத் துறை சார்பில் சென்னை சங்கமம் நிகழ்ச்சி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சென்னையில் நடக்கிறது. இதில் பங்கேற்கும் சிறப்பான கலைஞர் குழுக்களை தேர்வு செய்யும் நிகழ்வு மாவட்டம் தோறும் நடக்கிறது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்ட கலைஞர்களுக்கான நேர்காணல் மற்றும் கலைக்குழுக்கள் தேர்வு எல்ஆர்ஜி அரசு மகளிர் கல்லூரியில் துவங்கியது. இந்நிகழ்வில் நையாண்டி மேளம், கரகாட்டம், காவடியாட்டம், கலையாட்டம், பம்பை இசை, கிராமிய பாட்டு உள்ளிட்ட கலைக்குழுவினர் பங்கேற்றனர். மொத்தம் ஒன்பது குழுக்களைச் சேர்ந்த நூற்றி இருபத்தி நான்கு பேர் பங்கேற்று தங்கள் திறமையை நிரூபித்தனர். தேர்வு செய்யப்படும் குழுவினர் மண்டல அளவிலான நம்ம ஊரு திருவிழா நேர்காணலுக்கு அனுப்பப்படுவர். மண்டல அளவில் தேர்வு செய்யப்படுவோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சென்னையில் நடக்கும் சங்கமம் நிகழ்ச்சியில் பங்கேற்க அழைத்து செல்லப்படுவர்.
எங்கள் ஆணைமுகன் எங்கும் ஆனந்தம் நிலவிட அருளை நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, நானிலம் ஒரு நாள் மட்டும் போற்றுவோம் போற்றி. போற்றாச குண்டலம் தானம் கேட்டார் இந்திரனே.